இந்தியாவோட மிகப்பெரிய பிரச்சனை, எதிரி ஊழலா மதவாதமா?
இது ஊழல்ங்கிறது நான் என்ன செய்வேன், ஊழலை வந்து அது ஊழல் லஞ்சம்லாம் வந்து நான் அதை வந்து ஒரு பெரிய குறையாக எடுக்கிறதில்லை. அது ஒரு பிரச்சனை கிடையாது. ஒரு நேர்மையாளன் வந்து அதிகாரத்துக்கு வரும்போது அது ஒழிக்கணும்னு நினைக்கும் போது அது நிர்வாக சீர்கேடு தான், அதை ஒழிச்சிடலாம். ஆனால் இந்த மதவாதம், இந்த சாதியவாதம் இதெல்லாம் வந்து புரையோடி போன நஞ்சா இருக்குது. இது மானுட சமூகத்தினுடைய மிகப்பெரிய எதிரியா இருக்குது.
மதவாதத்திற்கு இணையான ஆபத்து தான் சாதியவாதம் நீங்க நம்புறீங்களா?
மதத்தின் வேறே சாதி தானே. மதம் மாறிக்கொள்ளக்கூடியது. மதம் கொடிதா சாதி கொடிதான்னா சாதி தான் மிக கொடிதா இருக்கு. ஒரு இந்து பையன் ஒரு இஸ்லாமிய பெண்ணை திருமணம் செஞ்சு கொள்ள முடியுது. அது ரெண்டுமே சம அளவு போதை. இந்த போதையெல்லாம் படுத்து வராங்கன்னா தெளிஞ்சிருது. அது பாடையில் போனாலும் தெரிய மாட்டேது. சுடுகாட்டில் போய் எழுதி வைக்கிறான் ஆறுமுக கவுண்டர், சின்னசாமி தேவர். போனமா போனாலும் நீ சாதியாக தான் போற. இப்போ ஊழல் லஞ்சத்தை இதோட ஒப்பிட முடியாது, அது ஒழிச்சிட முடியும். ஒரு நேர்மையாளன் உட்காந்து தொலைச்சு போயிருவேன் லஞ்சம் வாங்கினா ஊழல் வாங்கினா.